சும்மா சாப்பிடும்போது அப்படி ஒரு மாதிரி கண் கலங்கி சாப்பிட்ற நிலைமை ஆயிடுச்சு. Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி தான் என்னோடய வீடியோ முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா, I am Kiruthika, random college student. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நான் வந்து சஷ்டி விரதம் செவன் டேஸ் முடிச்சதுக்கப்புறம் அடுத்த நாள்லேருந்து நான் என்ன சாப்பிட போகிறேன் அப்படின்ற ரொட்டீனை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். யூஸ்வலி நான் இந்த மாதிரி தான் சாப்பிடுவேன். ஸோ சஷ்டி விரதம் முடிச்சதுனால was something special that one week அப்புறம் நான் வந்து நல்லா மனுஷன் மாதிரி சாப்பிட்றேன் அப்படின்றது தான், நத்திங் மோர். அண்ட் இன்னைக்கு நம்ம what I eat in a day தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாமா? உண்மையாக சொல்லணும்னா விரதம் ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சிருந்துச்சு. நான் எதிர்பார்த்ததை விட நான் ரொம்ப கண்ட்ரோலாகவும் எதுவும் சாப்பிடாமவும் இருந்தேன், தண்ணி மட்டும் குடிச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நான் ரொம்ப கிரேவிங்ஸ்லாம் எதுவும் வச்சில்லை, எனக்கு அவ்வளோ பசிக்காது, நான் வந்து கொஞ்சம் அப்படி தான். ஆனால் வந்து நான் நிறைய ஸ்நாக்ஸ் சாப்பிடுவேன், நிறைய சாக்லேட் சாப்பிடுவேன். ஸோ அதனால் வந்து அதெல்லாம் நான் கொஞ்சம் இன்றைக்கி சாப்பிட்டு என் மனசை ஆற்றிக்கலாம் அப்படின்ற நிலமையில இருக்கேன். அண்ட் then வந்து இது வந்து என் காலேஜ் முடிஞ்சு ஈவினிங் வர வரைக்கும் தான் நான் இந்த வீடியோவில் காட்டுவேன். நைட் வந்து நான் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டேன், பட் அதை வந்து நான் ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டேன் சாப்பிட்ற குஷியில். ஸோ அது வரைக்கும் இருக்கிறத வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். அண்ட் உண்மையாலே வந்து இன்றைக்கி ஒரு ஒரு விஷயமும் சாப்பிடும்போது அப்படி ஒரு மாதிரி கண் கலங்கி சாப்பிட்ற நிலைமை ஆயிடுச்சு. Because ரொம்ப காரமாக இருந்துச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. ஒருவேளை நீங்கள் சஷ்டி விரதம் இருந்தீங்கன்னா சஷ்டி விரதம் முடிச்சதுக்கப்புறம் என்ன விஷயத்த ஃபஸ்ட்டு சாப்பிட்டீங்கன்னு உண்மையாக கமெண்ட் பண்ணணும். ஏன்னா நான்லாம் வந்து ஃபஸ்ட்டு என்ன சாப்பிட்டேன்னா வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன், அது கொஞ்சம் சிரிப்பாக இருக்கும். காலையில் சீக்கிரமாக சாப்பிட்டு செவன் டேஸ் ஆனதுனால ரொம்ப ஹெவியாக எதுவுமே சாப்பிட வேணான்னு கொஞ்சோண்டு ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன். அண்ட் அதுதான் காலையில். இந்த பேபி ஆரஞ்சு உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெண்டு ஆரஞ்சும் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அண்ட் மார்னிங் வந்து மேகி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பப்போலாம் சாப்பிட மாட்டேன், எப்போயாவது தான் சாப்பிடுவேன். ஸோ ஒன் வீக் அப்புறம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெவன் லெவன் தேர்ட்டி போல் மேகி செஞ்சு சாப்பிட்டேன் காலேஜ் போகிறதுக்கு முன்னாடி. அண்ட் வீட்டில் வந்து சிக்கன் செஞ்சிட்ருந்தாங்க. இது வந்து நான் நைட்டு வந்து தான் சாப்பிட்டேன், ஆஃப்டர்நூன் நான் எதுவுமே சாப்பிட்டு போல். இந்த மேகி சாப்பிட்டு எனக்கு வயிறு வந்து ஃபில் ஆகிடுச்சு. அதே வந்து எங்கள் வீட்டில் என்ன ஒரு மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த சில்லி ஃப்ளேக்ஸ்லாம் வந்து கொஞ்சம் அரைச்சி போட்டு நான் சாப்பிடுவேன், கொஞ்சம் காரமாக சாப்பிட்ணுன்னு. ஸோ அதுக்கே எங்கள் அப்பா திட்டிகிட்டு இருந்தார், இந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது காரமெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு வந்து இந்த சில்லி ஃப்ளேக்ஸு மேலே தூவிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் சின்ன வயசில் மேகிலாம் சாப்பிடவே மாட்டேன், எனக்கு சுத்தமாக பிடிக்காது. பட் இப்போ வந்து எனக்கு மேகி சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்குது. அதனால் வந்து ஒரு செவன் டேஸ்க்கு அப்புறம் நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்ற டிஷ்னால் இந்த மேகின்னு சொல்லலாம் கண்டிப்பாக.
பட் ஆஸ் யூஷுவல் வந்து நான் ஒரு ஏழு நாளுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் வீக்காக இருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒன்றுமே சாப்பிடாம இருந்ததுனால. அதனால் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதனால் இந்த ஃப்ரூட்ஸ் தான் வந்து இன்றைக்கி நான் ஸ்நாக்ஸாக காலேஜ்க்கு எடுத்துகிட்டு போனேன். என் ஸ்நா என் காலேஜே அஞ்சு மணி நேரம் தான். பட் நான் அதுக்கு வந்து ஸ்நாக்ஸு, வாட்டர் பாட்டிலு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரும்போது சாப்பிட்றதுக்கு, அங்கே போயிட்டு கேன்டீனில் சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி ஒரு பத்து டிஷ்ஷை எடுத்துகிட்டு போவேன். அதுதான் வந்து எனக்கு மன நிம்மதியாக இருக்கும். பட் இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு பைனாப்பிள் சாப்பிட்லான்னு பார்த்தேன். But pineapple is very hard to remove the skin. So அதனால் வந்து நான் ஆப்பிள் சைடு போய்க்கிட்டேன். அது கொஞ்சம் சேஃபர் சைடாக இருக்கும் அப்படின்றதுனால. எங்கள் வீட்டில் வந்து ஒரு சூப்பரான படம் பார்த்துட்டு இருந்தாங்க. அது வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச படம். அதில் கூட சரத்குமார் வருவார், ஒரே பாட்டிலே பணக்கார ஆகிடுவார். அந்த படம் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் போடுங்க. எனக்கு அந்த படம் பேரை மறந்துடுச்சு. அதில் வர ஒரு பாட்டை தான் கேட்டு அப்படியே வைப் பண்ணிக்கிட்டே நான் வந்து இந்த ஆப்பிளை கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த ஆப்பிளை கட் பண்ணிட்டு நான் இதை எடுத்து போய் காலேஜில் போய் சாப்பிட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு டூ மினிட்ஸ் கண்டிப்பாக என்னை லைட்டாக வியர்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களே எடுத்து சாப்பிடுவாங்க. இதுதான் வந்து நடக்கும். ஏன்னா வந்து நான் இந்த ஃப்ரூட்ஸ்லாம் வந்து எப்போயாவது தான் எடுத்துகிட்டு போவேன். ஸோ விரதம்லாம் முடிச்சதுனால அழகாக குட்டியாக இந்த பாக்ஸ் எல்லாம் போட்டு இது பார்த்திங்கன்னா இதில் வந்து பொமக்ரானட்டும் பியர்ஸும் இருக்கும். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு வச்சுருந்தேன். இதில் ஒரு குட்டி ஸ்லைடு வரும், சைடு மாதிரி வரும். இந்த சைடு ஆப்பிள் போட்டு நான் அழகாக பேக் பண்ணி எடுத்துப்பேன். எனக்கு இந்த பாக்ஸ் ஆக்சுவலி ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் வந்து மீஷோவில் ஆர்டர் போட்டிருந்தேன். இதை பேக் பண்ணதுக்கப்புறம் இந்த பாக்ஸே பார்க்க கொஞ்சம் க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ இதை தான் வந்து நான் ஸ்நாக்ஸ்க்கு கொண்டு போகலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு நான் காலேஜ் கிளம்பிட்டேன். நான் வந்து இன்றைக்கி பஸ்ஸில் போனேன் காலேஜுக்கு. அதுவும் எனக்கு இந்த பஸ் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த பஸ்ஸில் தான் நிறைய பாட்டெல்லாம் போடுவாங்க. அதான் அந்த ரீல்ஸ்லாம் போடுவாங்க, எருக்கஞ்செடியோரம் அந்த சாங். அப்புறம் காலேஜ் கிட்டே போனதுக்கப்புறம் இந்த இலந்தம்பழம், பைனாப்பிள் இதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. நான் வந்து இதை சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டேன். அதுக்கப்புறம் இலந்த பழம் மட்டும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால அதை மட்டும் வாங்கி ஒரு சின்ன பேக்கில் போட்டு நான் காலேஜ் கொண்டு போயிட்டேன். போயிட்டு அங்கே சில்லுன்னு என் ஃப்ரெண்டு எனக்கு ஐஸ் வாட்டர் கொடுத்தா. அதை சொபான்னு குடிச்சிட்டு அவ கூட கொஞ்ச நேரம் விளையாட இருந்துட்டு எங்களோட ஷிஃப்ட்டு டைமிங் வரலாம். நாங்கள் அதுக்கு முன்னாடியே காலேஜுக்கு வந்ததுனால நாங்கள் வந்து வெளியே வெயிட் பண்ணிட்டுருந்தோம். அந்த நேரத்தில் தான் நாங்கள் உட்காந்து இதெல்லாம் தின்னுட்டு உட்காந்துட்டு இருந்தோம்.
கார் பார்க்கிங்னா இங்க இருக்கியா? உன் வீட்டு கார் பார்க்கிங்லையா இல்ல காலேஜ் பார்க்கிங்லையா? ரித்திகா தான் வந்திருக்கா. ஆஷா வரல. ஆஷா வரல. இப்பதான் அவ பஸ்ஸே எடுக்கிறாங்களாம். ஆட்டோல இருந்து இறங்கி இப்ப பஸ் ஏறி இருக்கா. என்ன தாண்டி அவ பண்றா? அதுக்கு ஒரேடியா பஸ்லயே வர வேண்டியதானடி. என்ன கா என்ன
நல்லாயிருக்கும். விஷமா விட்டுட்டு போகிறேன், வாய் தான் காட்டேன். ஆக்சுவலி நான் என்றைக்குமே காலேஜ் லீவ் போட்டிருப்பேன். பட் இன்றைக்கி வந்து சோஷியல் சைக்காலஜியில் வந்து ஒரு ஃபிலிம் மாதிரி எடுத்து சப்மிட் பண்ணணும். அதுவும் நாங்கள் இன்றைக்கி தான் எடுக்கவும் போகிறோம். இன்றைக்கி நைட்டு பன்னெண்டுக்குள்ளே அதை சப்மிட்டும் பண்ணணும், இல்லைனா மார்க் போயிடும். ஸோ நாங்கள் ஒரு அஞ்சு என்ன சொல்கிறது தற்கொலைகள் சேர்ந்து நாங்கள் அந்த வீடியோவை எடுப்போம்னு நினச்சி தான் அதை நான் என் ஃபோனெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். என்ன பண்ணுறோன்னு பாருங்கள்.
சொல்ற டைலாக் எனக்கே மறந்துடும் போல சொல்லுவோம். வேகமா சொல்றேன். Psychology. ஓகேவா?
ஃபிட் செக்கா இல்லை ஏர் செக்கா?
நாங்கள் பொறுமையாக ஷூட் முடிச்சுட்டு கேன்டீன் போகலான்னு போனோம். அப்புறம் பார்த்தா மேம் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கடகடன்னு கிளாஸ்க்கு போய்ட்டு நான் கொண்டு வந்த ஸ்நாக்ஸே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபைவ் தேர்ட்டி கீழே வந்து கேன்டீனுக்கு வந்து நான் அதுக்கப்புறம் தான் வந்து சாக்லேட்ஸ் வாங்கினேன். ரெண்டு ஃபைவ் ஸ்டாரும் ஒரு ஃப்ரூட்டியும் வாங்கிட்டு நான் கிளம்பிட்டேன். அண்ட் ஈவினிங் தான் நாங்கள் வெளில போகிறோம். யா அஃப்கோர்ஸ் ஈவினிங் வந்து எங்கள் காலேஜ் பக்கத்தில் ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்கும். எனக்கு வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இங்கே இருக்க நிறைய டிஷ் வந்து என்னோடய ஃபேவரட் டிஷ்ஷில் இருக்கும். அதில் ஃபர்ஸ்ட் வந்து இந்த ப்ளூ மொஜிட்டோ தான். இது வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட். அண்ட் then வந்து நான் இங்கே அந்த பெரி பெரி சிக்கன் ஷ்ரிம்ப்ஸ் இருக்கும். அது வந்து நான் எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, போனீங்கன்னா you must try அப்படின்ற மாதிரி. ஏன்னா எனக்கு அது அவ்வளோ பிடிக்கும். அண்ட் என் அண்ணா வந்து என்னை கூட்டிகிட்டு போயிருந்தான். ஸோ நான் வந்து இன்றைக்கி காலையிலேருந்தே நான் சிக்கன் சாப்பிட்றேன்னா நான் இன்றைக்கி ஈவினிங் தான் சாப்பிட்றேன். அண்ட் அவன் வந்து வேஷ்டி சட்டெல்லாம் போட்டு நல்ல பையன் மாதிரி வந்திருந்தான். தான் நான் அவனுக்கு ஒன்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பட் அவன் என்னை மதிக்கவே மாட்டான் வீடியோ எடுக்கும்போது. இந்த ஷ்ரிம்ப் தான் சொன்னேன். This was my one of my favourite. இதில் ஃபுல்லாக அந்த பெரிய பெரிய மசாலாவை கொட்டி கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் நேரத்தில் என் மூக்கில், வாயில், காதெல்லாம் தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிடும். அந்தளவுக்கு பயங்கர காரமாக இருக்கும். இருந்தாலும் நான் கையை நக்கிட்டாவது சாப்பிட்டு முடிச்சிருவேன். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் நிறைய காரம் சாப்பிட மாட்டீங்க, பட் டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னா இந்த இந்த சிக்கனும் நீங்கள் சாப்பிட்ணும். அண்ட் then வந்து நீங்கள் இந்த ப்ளூ மொஜிட்டோ வாங்கி சீக்கிரமாக மொஜிட்டோ குடிச்சிட்டு காரம் ரொம்ப தணியறதுக்காக இதுக்குள்ளே இருக்க ஐஸ் கட்டியை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் காரம் சீக்கிரமாக தணிஞ்சிரும். So this was one of the best trick. காரமாகவும் சாப்பிட்ணும், பட் டேஸ்ட்டாகவும் சாப்பிட்ணும், பட் காரமும் குறையணும் அப்படின்னா வந்து இந்த மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ணால் தான் உங்கள் காரம் குறையும். எல்லோரும் ஒரு மாதிரி ஆக்வர்டாக பார்த்தாங்கன்னா நீங்கள் அவங்க யாரையுமே பார்க்கக்கூடாது. நீங்கள் உங்கள் சாப்பிட்ற விஷயத்த நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணணும். That's all. IPhone வாங்கிட்டு யாராவது மிரரில் செல்ஃபி எடுக்காமல் போவாங்களா? ஸோ மிரரில் சும்மா ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நானும் எங்கள் அண்ணாவும் கிளம்பிட்டோம்.
அண்ட் எனக்கு இந்த வியூ ரொம்ப பிடிக்கும். இந்த பிரிட்ஜ் மேலே வரும்போது செம்மையாக காற்று அடிச்சுட்டு அந்த ரயில்வே ட்ராக்கில் ரொம்ப அழகாக இருக்கும். நான் எப்போவுமே இந்த பக்கம் வரும்போது வீடியோ எடுப்பேன். அண்ட் போகும்போது எனக்கு கொஞ்சம் கேக் ஏதாவது சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு. அதனால நான் ஒரு ப்ரௌனியும் அதுக்கப்புறம் அது பக்கத்தில் இருக்கிற சாக்கோ ட்ரஃபிள் ஸ்டிக் அதையும் வாங்கினேன். டேஸ்ட் ஓகே, ஆவரேஜாக தான் இருந்துச்சு, ரொம்பலாம் நல்லா இல்லை. எனக்கு கொஞ்சம் டெசர்ட்ஸ்னால் ரொம்பவே பிடிக்கும். அது வந்து என் ஃப்ரெண்டால் தான். அவள் தான் எனக்கு டெசர்ட்ஸ் வாங்கி கொடுத்து எனக்கு எடுத்துட்டா. That's all for the today video. நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டேன். டாடா, பாய்.